வணக்கம் மக்களே, நான் உங்கள் கமலி. செஞ்சி கோட்டைய மராத்திய மன்னன் chatrapati shivaji அவர்களுடைய பன்னெண்டு கோட்டைகள்ல ஒரு கோட்டையா உலகத்துல இருக்கக்கூடிய பாரம்பரியமான நினைவு சின்னங்களை அங்கீகரிக்கக்கூடிய பன்னாட்டு அமைப்பான unesco நிறுவனம் அறிவிச்சிருக்காங்கங்க. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் இந்தியால இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கொண்டாடுறாங்க. மேலும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாரும் பாராட்டு தெரிவிச்சும் வாழ்த்து தெரிவிச்சுட்டும் வராங்க. ஆனா இது தமிழருக்கு செய்த துரோகம். இதன் பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறும் அரசியல் சூழ்ச்சியும் என்னன்றதை விரிவா பார்ப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி அப்ப மராத்திய மாநிலத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா அரசும் இந்திய அரசும் சேர்ந்து unesco நிறுவனத்துக்கிட்ட ஒரு ப்ரொபோசல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி செஞ்சி கோட்டைய மராத்திய மன்னன் chatrapati shivaji அவர்களுடைய கோட்டையா நீங்க வந்து அறிவிக்கணும்னு. அந்த ப்ரொபோசல் படி வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் கமிட்டி, அதாவது டபிள்யூ ஹெச் சி அப்படின்ற நிறுவனம் தொல்லாய்வு செய்யறாங்க. பதினெட்டு மாசம் கழிச்சு ஜூலை பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆஹ் அறிவிக்கிறாங்க. செஞ்சி கோட்டையை மராத்திய மன்னன் chatrapati shivaji அவர்களுடைய பன்னெண்டு கோட்டைகள்ல ஒரு கோட்டையா அறிவிச்சிடுறாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த கோட்டையை கட்டினது யாரு, இந்த கோட்டைக்கு சொந்தமான மாநிலம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கணும். இந்த வரலாறு என்னன்றதை இப்ப பார்ப்போம். யாராலையும் எளிதில கைப்பற்ற முடியாத அளவுக்கு வலிமையான மதில் சுவர்களை கொண்ட செஞ்சி கோட்டை மூவேந்தர்கள் காலத்திலேயே புகழ் பெற்று விளங்கியதற்கான ஒரு சான்றுங்க. சோழ மன்னரின் அவைப்புலவரான ஒட்டக்கூத்தர் மூவருளான்ற பாடல்ல செஞ்சி கோட்டையோடைய புகழை ரொம்ப அழகாவே பாடல் வரி மூலியமா சொல்லியிருப்பாங்க. அது என்னதுன்னா, கடியரண செம்பொற் பதன செரியிஞ்சி செஞ்சியர்கோன் கம்பக்கலியான காடவனும் அப்படின்னு பாடியிருப்பாருங்க. அந்த பாடலுக்கான அர்த்தம் என்னன்னா, வலிமையான மதில் சுவர்களை கொண்ட கோட்டைகளையும் வலிமை மிக்க போர் யானைகளையும் கொண்ட மன்னர் செஞ்சியர்கோன் காடவன்றதாங்க அர்த்தம். ஆமாங்க, இந்த செஞ்சி கோட்டை பாத்தீங்கன்னா மூன்று மலைகளை இணைத்து ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. மேலும் பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளம் உள்ள மதில் சுவர்கள், எண்பது அடி அகலத்துல இருக்கக்கூடிய அகழி, எட்நூறு அடி உயரத்துல மலை உச்சியில இருக்கக்கூடிய கோட்டை, இதனுடைய சார அம்சத்தை தான் ஒட்டக்கூத்தர் அவர்கள் மிக அழகாவே மூவருலா பாடல் வரி மூலியமா நமக்கு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சான்றும் இருக்கு. சேந்தமங்கலத்தை தலைநகரமாக கொண்டு ஆண்டு வந்த காடவன் கோப்பெருஞ்சிங்கன் மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறை பிடிச்சிருக்காருங்க. சிறை பிடித்து எங்க வச்சிருக்காருன்னா செஞ்சியை அடுத்து இருக்கக்கூடிய அன்னமங்கலம்ன்ற ஊர்ல இருக்கக்கூடிய குகையில. அந்த குகையில் இருக்கக்கூடிய சிற்பத்தின் மூலமாகவும் அங்க பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய எழுத்துக்களின் மூலமாகவும் இந்த மாதிரி காடவன் வந்துட்டு மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறை பிடிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் நமக்கு தெரிய வருதுங்க. மேலும் இந்த தகவலை உறுதிப்படுத்துற வண்ணமா வயலூர் கல்வெட்டுலயும் இருக்குங்க. இப்ப இந்த சான்றுகளின் மூலமா மன்னர் காடவன் தான் இந்த செஞ்சி கோட்டையை கட்டி ஆண்டிருக்காருன்றது நமக்கு தெரிய வருதுங்க. அதன் பிறகு ஆனந்த கோன் செஞ்சி கோட்டையை ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது வரைக்கும் ஆண்டிருக்காருங்க. அவருக்கு பின் கிருஷ்ணகோன் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி எழுபது வரைக்கும் ஆண்டிருக்காருங்க. அதன் பிறகு கோனேரி கோன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபதுல இருந்து எத்தனை ஆண்டு காலம் செஞ்சியை ஆண்டாரு அப்படின்ற சான்று நமக்கு கிடைக்கலங்க.
ஆனால் அவருடைய வாரிசான கோவிந்த கோன், வலிய கோன் மற்றும் கோட்டியலிங்க கோன் இவங்க எல்லாருமே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வரைக்கும் ஆண்டிருக்கிறதுக்கான சான்று இருக்குங்க. இந்த வாரிசுகளுக்கு பிறகு வேறு பகுதியை சேர்ந்த கோனார்கள் மற்றும் குறும்ப இடையர் வந்து ஆண்டிருக்காங்கங்க செஞ்சி கோட்டையை. இப்ப இருக்கிற தமிழ்நாடு அந்த காலகட்டத்துல பல தமிழ் குறுநில மன்னர்களால ஆளப்பட்டிருந்துங்க. அடுத்தது ஆயிரத்தி நானூறு காலகட்டத்துல விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டிற்கு படையெடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு பகுதியா அவங்க கைப்பற்றுறாங்க. அந்த காலகட்டத்துல செஞ்சிக்கோட்டையை ஆண்டு வந்த தமிழ் மன்னர் கிட்ட இருந்து எந்த காலத்துல விஜயநகர பேரரசு கைப்பற்றினாங்க அப்படின்ற தகவல் நமக்கு சரியா கிடைக்கல. ஆனால் விஜயநகர பேரரசு வாரிசான ஆஹ் நாயக்கர் மன்னரிடம் இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல பிஜப்பூர் சுல்தான் வந்து கைப்பற்றிருக்காங்கன்ற தகவல் இருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஆயிரத்தி நானூறு காலகட்டத்துல விஜயநகர பேரரசு உள்ள வந்திருக்காங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல பிஜப்பூர் சுல்தான் விஜயநகர பேரரசு கிட்ட இருந்து செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றிடுறாங்க. அப்ப இடைப்பட்ட காலம் பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள். இதுல குறைஞ்சது முன்னூறு ஆண்டாவது விஜயநகர பேரரசு செஞ்சிக்கோட்டையை ஆண்டிருப்பாங்க அப்படின்னு நம்மளால கணிக்க முடியுதுங்க. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் பிஜப்பூர் சுல்தான் செஞ்சிக்கோட்டையை ஆண்டிருக்காருங்க. இதன் பிறகு வந்த மராத்திய மன்னர் chatrapati shivaji ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் ஆண்டிருக்காங்க. இவரிடமிருந்து கைப்பற்றியவர் முகலாய மன்னர் அவுரங்கசீப். இவர் செஞ்சிக்கோட்டையை ஆள்றதுக்கு அவருடைய மகனான சரூப் சிங்கை நியமனப்படுத்துறாரு. சரூப் சிங் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலு வரைக்கும் ஆண்டிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு பிறகு அவருடைய மகனான தேசிங் வந்துட்டு நியமனப்படுத்தப்படுறாரு செஞ்சிக்கோட்டை ஆள்றதுக்கு. அதே காலகட்டத்துல ஆற்காட் நவாப் வந்து தேசிங்கோட போர் தொடுக்கிறாங்க. அந்த போர்ல தேசிங் வந்து இறந்துடுறாரு. அதன் பிறகு ஆற்காட் நவாபிடம் போகுது. ஆற்காட் நவாப் கிட்ட இருந்து பிரெஞ்சுக்காரங்க கிட்ட போகுது. பிரெஞ்சுக்காரங்க கிட்ட இருந்து ஆங்கிலேயருக்கு போகுது. ஆங்கிலேயர் கிட்ட இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல ஹைதர் அலி கைப்பற்றுறாரு செஞ்சிக்கோட்டைய. மறுபடியும் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆங்கிலேயரிடமே போகிறது. இப்படியே மாறி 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 செஞ்சிக்கோட்டையை ஆண்டிருக்காங்க. இந்த வரலாற்றின் படி பாத்தீங்கன்னா chatrapati shivaji வெறும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தான் செஞ்சிக்கோட்டையை ஆண்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா எட்டு ஆண்டுகள் முகலாய மன்னர்களின் முற்றுகையில தான் செஞ்சிக்கோட்டையே இருந்திருக்கு. அதுலயும் வலிமையான கட்டிடங்கள் வந்து செஞ்சிக்கோட்டையில chatrapati shivaji கட்டியிருக்காருன்றதுக்கு எந்த சான்றுமே இல்லை. இதுல வெக்க கேடு என்னன்னா, இது நாள் வரைக்கும் இந்த கோட்டையோடைய பெயரா தேசிங் ராஜா கோட்டைன்னும் இந்த கோட்டைக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துக்கு கோனேரி குப்பம்னும் பேர் வச்சிருக்காங்க. நமக்கு வரலாறு தெரியலன்ற ஒரே காரணத்துக்காக. ஆனா இததான் நம்ம திராவிடமும் நமக்கு இத்தனை ஆண்டு காலமா கற்பிச்சுட்டு வந்திருக்கு. அதாவது நம்மளுடைய வரலாறு எல்லாத்தையுமே திராவிடம் அழிச்சிருக்கு. நமக்கு வரலாறு தெரியல அப்படின்ற ஒரே காரணத்தால ஆரியம் நம்மளுடைய வரலாறை திருடி இருக்கு. அப்படிதான் இப்ப என்ன ஆயிருக்கு, நம்மளுடைய அதாவது நம்ம தமிழர்களுக்கு சொந்தமான இந்த கோட்டையை இப்ப மராத்திய மன்னர் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்லி அவங்க unesco கிட்ட இருந்து அங்கீகாரம் பெற்று இப்ப unesco அறிவிச்சிருச்சு, ஆமா இந்த மாதிரி சத்ரபதி சிவாஜியோடைய பன்னெண்டு கோட்டைகள்ல ஒரு கோட்டை தான் ஆஹ் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டை அப்படின்னு முடிச்சுட்டாங்க. இத இந்த அப்பாவி தமிழர்கள் நம்மளும் அப்படியான்னு கதை கேட்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால வரலாறு நமக்கு கண்டிப்பா தெரியணும். இது இன்னைக்கு நேத்து நம்மளை ஏமாத்தலங்க, பல ஆண்டுகளா நம்மளை ஏமாத்திட்டு வந்திருக்காங்க. நமக்கு சொந்தமான சில பகுதிகள் கேரளால போயிடுச்சு. ஏன் முல்லை பெரியார் அணை கூட கேரளாக்கு தாராவாத்து கொடுத்துட்டாரு எம்ஜிஆர். அடுத்ததா கர்நாடகால தமிழர் பகுதியான பெங்களூர் நம்மளை விட்டு போயிடுச்சு. காவேரி உரிமையும் நம்ம வந்து இழந்துட்டோம். அடுத்ததா ஆந்திரால இருக்கக்கூடிய திருப்பதி நம்ம முன்னோர்கள் கட்டிய கோயில், அதையும் நம்ம இழந்துட்டோம். இப்ப சமகாலத்து திருவண்ணாமலை எடுத்துக்கோங்க, கோயில்ல இருந்து திருவண்ணாமலை முழுக்க தெலுங்கு மயமா மாறி இருக்குங்க. காரணம் என்னன்னா அங்க அமைச்சரா இருக்கிறது ஏவா வேலு, அப்புறம் அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிறது சேகர் பாபு. இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்களுடைய தாய்மொழியான தெலுங்கு மக்களுக்கு அவங்க வந்து ஏதுவா எல்லாத்தையுமே தெலுங்கா மாத்தி, இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது நாங்க தெலுங்கர்கள் தான் இங்க அதிகமா இருக்கோம், ஏன் இந்த கோயில் கூட தெலுங்கு கோயில் தான், அதனால எங்களுக்கு இதை வந்து ஆந்திரால சேர்த்துக்கோங்கன்னு கேட்க போறாங்க. இப்படிதாங்க ஆயிட்டே இருக்கு. திராவிடர்கள் இருக்கிற வரைக்கும் நமக்கான உரிமையோ நமக்கான ஆஹ் வரலாறும் எதுவுமே இருக்காது. இதுல என்ன கொடுமைன்னா, unesco வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனே தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எப்பவுமே எதிராக பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல பாராட்டும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறாரு. அடுத்ததா தமிழ் இனத்தை சேர்ந்த o paneerselvam அவர்கள், இவரும் எக்ஸ் தளத்துல பாராட்டி வாழ்த்தையும் தெரிவிக்கிறாருங்க. இவர் தான் ஏற்கனவே நம்மளுடைய உரிமையான டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை யார் வேணாலும் எந்த மாநிலத்துல இருந்தாலும் எந்த நாட்டுல இருந்து வேணாலும் வந்து எழுதலாம். ஏற்கனவே தமிழர்களுக்கே இங்க வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, திண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற தருணத்துல யார் வேணாலும் வந்து எழுதலாம்னு சொல்லி கேட் ஓபன் பண்ணி விட்டதே இவர் தான். அந்த பச்சை துரோகத்தை பண்ணவரும் இவர் தான். அடுத்ததா வந்து மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் kamalahaasan அவர்கள் வந்து பாராட்டியும் வாழ்த்தையும் தெரிவிச்சிருக்காரு. இவரு தான் அவருடைய பட ரிலீஸ்க்காக தமிழ்ல இருந்து தான் தோன்றுச்சு கன்னட மொழி அப்படின்னு சொன்னவர். அதெல்லாமே சும்மா ஒரு ஜஸ்ட் ப்ரொமோஷனுக்கு தான். அவரு உண்மையிலேயே ஆள் மனசுலன்னு சொல்லியிருந்தா அவருக்கு கண்டிப்பா வரலாறு படிச்சிருந்திருப்பாரு. வரலாறு படிச்சிருந்தா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது இல்லப்பா இது தமிழர்களுடைய சொத்துன்னு அவர் பேசியிருந்திருக்கணும். ஆனா அவர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவர் ஐக்கியமானது எந்த கட்சி, அது அப்படித்தானே இருப்பாரு.
அடுத்ததா இந்திய தேசியத்துல நான் தமிழை பாக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் இன்னும் இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்கல. அதே மாதிரி இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay அவர்கள், அதாவது எந்த ஒரு விஷயம் பிரபலமா பேசப்படுதுனால அங்க வந்து அவருடைய அட்டண்டன்ஸை போட்டுருவாரு, அதே மாதிரி சத்தம் காட்டாம போயிருவாரு. அவர் என்ன இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்காம இருக்காரு? அவர் வந்து படத்துலதான் நடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அவருடைய ரியல் லைஃப்லயும் ஒரு சூப்பரான நடிகரா இருக்காருங்க. அதுக்கப்புறம் போலி தமிழ் தேசியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்டிகேவை விமர்சனம் பண்ணக்கூடிய thiruma அவர்கள் இன்னும் இந்த விஷயத்துக்கு குரல் கொடுக்காத போது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது யார் வந்து போலி அப்படின்றது. ஆனா உண்மையிலேயே தமிழ் மண்ணின் மேல அக்கறை கொண்டு நம்மளுடைய தமிழ் மக்களுடைய சொத்து பறி போகுதேன்னு தவிச்சு குரல் கொடுத்த இரண்டு தலைவர்கள், ஒருவர் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள், மற்றொருவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா ramadoss அவர்கள் தாங்க.
அடுத்ததா நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய நம்ம திராவிட மாடல் முதல்வர் அப்பா அவரு பேசுனதை நீங்க கேட்கணுமே. அதாவது பாராட்டி வாழ்த்தையும் தெரிவிச்சு நம்மளையும் அப்படியே உற்சாகப்படுத்துறாராம். அதாவது மராத்திய மன்னன் கட்டிய செஞ்சி கோட்டை வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு unesco வால, நம்ம தமிழர்கள்லாம் வந்து சந்தோஷப்படணும் அப்படின்னு எஸ்தலத்துல பதிவிட்டு இருக்காருங்க.
எவ்வளோ ஒரு பச்சை துரோகத்தை நம்ம தமிழ் மக்களுக்கு அவர் பண்றாரு. நாமளும் அதை கேட்டுக்கிட்டு அப்படியான்னு கேட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வரலாறு படிக்கல. நம்ம எல்லாருமே வரலாறு படிக்கணும். இந்த வரலாற்று திரிபு, வரலாற்று அழிப்பு எல்லாத்தையும் சரி செய்யணும். அதனால நம்மளுடைய வரலாற்றை தமிழர்களாகிய நாம மறுவாசிப்பு பண்ணி மறுபடியும் நம்மளுடைய வரலாறை எழுதணும். நம்ம தமிழர்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய seeman அவர்களின் கரத்தை வலுப்படுத்தி நாம இழந்த உரிமைகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்கணும். இந்த காணொலிய உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு பகிர்ந்துடுங்க. இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு போய் சென்றடையணும். இன்னும் நம்ம தமிழர்கள் வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருமே விழித்த பிறகுதான் நமக்கு விடிவு காலமே. நன்றி, வணக்கம்.